வணக்கம் நியூஸ் டுடே ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன் தமிழகம் வந்த பிரதமரை முதலமைச்சர் ஏன் சந்திக்கவில்லை என்பது குறித்து முதல்வர் மக்களுக்கு விளக்க வேண்டும் வியாசார்பாடியில் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி சென்னை வியாசார்பாடியில் பாஜக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சியில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அதில் வடசென்னையில் உருவான திமுக ஐந்து முறையில் ஆட்சியில் இருந்த பின்னர் தற்பொழுதுதான் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை ஆரம்பிப்பது ஏன் என தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பினார் தமிழகம் வந்த பிரதமரை முதலமைச்சர் சந்திக்காததற்கு முதலமைச்சருக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த மண் இந்தியாவிற்கு எதிராக செயல்படாது என இலங்கை அதிபர் தெரிவித்துள்ளார் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து போ இதுபோன்று உத்தரவாதத்தை ஏன் வாங்கவில்லை என தமிழிசை தெரிவித்தார் பிரதமர் வந்த அரசு விழாவில் பங்கேற்று தமிழக கோரிக்கை கேட்டிருக்கலாம் எது தடுக்கிறது உங்களை என்றார் டெல்லிக்கு போகவில்லை தமிழக வரும்போதும் ஏன் சந்திக்கவில்லை மதிப்பதில்லை என தமிழிசை கூறினார் தமிழக மீனவர்கள் பிரச்சனையை பேசும் முதலமைச்சர் காசிமேட்டு மீனவர்கள் பிரச்சனையை ஏன் பேசவில்லை அவர்கள் டீசலுக்கு பணம் எடுக்க முடியவில்லை என பாதிக்கப்பட்டு உள்ளனர் வக்பு வாரிய சட்டத்தை பேசும் நீங்கள் இஸ்லாமிய பெண் ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டு உள்ளது என கர்நாடகாவில் உயர்நீதிமன்ற நீதிபதி பொது சிவில் சட்டம் தேவை குறித்து பேசியுள்ளார் இந்த உரிமையை விரைவில் தமிழக முதலமைச்சர் இழப்பார் தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் நீக்கப்பட்டு உள்ளார் அதுபோன்ற உங்களை புறக்கணிப்பார்கள் எனவும் தமிழிசை கூறினார்

அனைவருக்கும் வணக்கம் முதல்ல நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நேராக நேற்று ராமேஸ்வரத்துல இருந்து அவர் எந்த அளவிற்கு தமிழக மக்களோடு ஈடுபாடோடு அந்த திட்டங்களை அறிவித்தார் என்பதை நாமெல்லாம் எல்லாம் அறிந்து கொண்டிருந்தோம் அவர் எட்டாயிரத்தி முன்னூறு கோடிக்கு திட்டங்களை அறிவிக்கிறாரு அந்த நேரத்துல முதலமைச்சர் ஊட்டியில் உட்கார்ந்துட்டு எதுவும் தரல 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 கொண்டிருக்கிறார் முதலமைச்சரின் நடவடிக்கைக்கு நான் எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மீனவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் அவர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் இந்த மண் இலங்கை மண் இந்தியாவிற்கு எதிராக எந்த வகையிலும் பயன்படுத்தப்படாது என்று ஒரு அதிபர் சொல்லி இருக்கிறார் இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க வேணும் இந்த உறுதிப்பாட்டை நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது ஸ்டாலின் அவர்களே சிதம்பரம் அவர்களே நீங்கள் கூட்டணி ஆட்சி செய்து கொண்டிருந்த போது இந்த உறுதிப்பாட்டை இலங்கையிடமிருந்து வாங்க முடிந்ததா இல்ல இல்ல நம் தமிழர்கள் அனைவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே அப்போது எங்கே போனீர்கள் இலங்கையோடு நல்லவர்கள் நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் இன்று அங்கே உள்ள தமிழ் மக்களை பார்த்து விட்டு அங்கே உள்ள தமிழ் அறிஞர்களை பார்த்து விட்டு தமிழ் நிர்வாகத்தினை பார்த்து விட்டு இலங்கை அதிபரை பார்த்து விட்டு தமிழகத்திற்கு ஏன்னா வேற நாட்டுக்கு போகும் பொழுது தமிழகத்தின் நலனை பற்றி அவ்வளவு அக்கறை இல்லை நமக்கு குறிப்பாக இலங்கை நாட்டிற்கு போகும் பொழுது அங்க பேசக்கூடியது எல்லாமே தமிழ் மக்களின் நன்மையை பற்றி தான் ஆனா அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஒரு பயணத்தை நடத்தி முடித்து விட்டு வந்திருக்கிறார்கள் அவர்களை வரவேற்க உங்களுக்கு மரியாதை கொடுப்பதற்கு உங்களுக்கு எண்ணம் பேசுகிறார் முதலமைச்சர் அவர்கள் மீனவர்களின் நலன் காத்ததாக தெரியவில்லை படகுகளை விடுவிப்பார்களா என்று தெரியவில்லை முதலமைச்சர் அவர்களே பிரதமர் வந்தாரில்ல அரசாங்க விழால உங்களுக்கும் பங்கு எடுத்துக் கொள்வதற்கு நடைமுறை இருக்கிறது பக்கத்து சீட்ல உட்காந்துட்டு பிரதமர் அவர்களே மீனவர்கள் பேசினீங்களா வெளியூர் கேட்கலாம்ல கேட்பதை உங்கள் எதை தடுத்தது நம்ம ஊருக்கே வந்து இருக்கிறாரு பார்லிமெண்ட்ல அத வேணும் நம்ம ஊருக்கே வந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்லக்கூடிய அணுகுமுறையில் அமர்ந்திருக்கிறார் பிரதமர் எதை தடுக்கிறது உங்களை வருவதற்கு நான் தமிழக முதலமைச்சரை நேரடியாக கேட்கிறேன் அது தெரியல பேசினாலும் தெரியல சொன்னாரா தெரியல எல்லாம் பேசிருக்காரு ஆனா ஏன் பக்கத்துல வந்து உட்கார்ந்து கேட்கவில்லை எதை தடுக்கிறது உங்களை டெல்லிக்கு போகல பார்லிமெண்ட்ல பாராளுமன்ற சத்தம் போடுவாங்க நம்ம நாட்டுக்கே வரும்பொழுது தமிழ்நாட்டுக்கே வரும்பொழுது ஏன் அவரை சந்தித்து நீங்கள் கேட்கவில்லை தமிழக மக்களின் சார்பாக இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் ஆக நம்ம ஊருக்கு வரும்போது மதிக்க மாட்டீங்க டெல்லியில போய் சத்தம் போடுவீங்க ஆக இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அதே மாதிரி இலங்கை மீனவர்கள் தமிழக மீனவர்கள் பிரசாத் சொன்னாரு பதினைந்து மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்க நேற்று மட்டும் அதுக்கு முன்னால பல மீனவர்கள் விடுக்கப்பட்டிருக்கார்கள் அரபு நாடுகள்ல மட்டும் ரம்சான் அன்னைக்கு நல்லெண்ண அடிப்படையில் ஐநூறு இந்தியர்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் நேற்று கேட்கிறாரு முதலமைச்சர் வடகில மீட்டு வந்தாரா மீனவர்களை மீட்டு வந்தாரா நீங்க இலங்கையில உள்ள தமிழர்களின் கொலையை நீங்க தடுக்கல அது மட்டும் இல்ல இன்னைக்கு இலங்கையில உள்ள மீனவர் பிரச்சனை பத்தி பேசுறாரு காசிமேடு மீனவர் பிரச்சனை காசிமேடு மேடு துறைமுகத்துல எண்ணூறு விசைப்படகுகள் இருக்கிறது ஆயிரத்தி நானூறு நாட்டு படகு இருக்குது ஒரு மாசமா டீசல் உள்ள பணத்தை அவங்களால எடுக்க முடியல மத்திய அரசு கொடுத்த பணத்தை மாநில அரசு சேர்ந்து கொடுத்த பணத்தை அங்க உள்ள ஸ்வைப் மிஷின் வேலை செய்யல முதல்வர் அவர்களே பேசுறீங்க உள்ள மீன்பிடி தொழிலாளர்கள் அந்த பணத்தை பணத்தை அவங்களோட டீசல் எடுக்க முடியல முத உங்க ஊரை பாருங்க மணிப்பூரை பாக்குறதுக்கு முன்னால காசி மேடை பாருங்க காசிமேட்ல உள்ள காசியை பாக்குறதுக்குள்ள காசி மேடை பாருங்க அத பாக்குறேன் இத பாக்குறேன்னு தமிழக மக்கள் முதல்வரை மன்னிக்க மாட்டா ஏதாவது தமிழக மக்களோட பிரச்சனை பற்றி பேசப்பட்டிருக்கிறதா இன்னைக்கு எதிர்த்து பேசுகிறார்கள் கர்நாடக உயர் நீதிமன்ற நீதிபதி பொது சிவில் சட்டம் ஏனென்றால் ஒரு இஸ்லாமிய சகோதரி கொலை செய்யப்பட்டார் அவரோட சகோதரனுக்கும் கணவருக்கும் சண்டை பொது சிவில் சட்டம் இல்லாததுனால்தான் இஸ்லாமிய சகோதரிகள் இப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்று

நீங்கள் என்ன பேசினீங்கன்னு கேட்டிருக்கலாம் என் வரவேற்கு வரும்போது அதற்கான பேசுகின்ற வாய்ப்புகள் அதிகம் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து பக்கத்துல அமர்ந்து பேசக்கூடிய உரிமை இருந்தும் நீங்க பேசல இந்த உரிமை நீங்கள் விரைவில் இழப்பீர்கள் ஸ்டாலின் அவர்கள் ஏன்னா சந்திரசேகர அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க நான் கவர்னரா இருந்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து தெலுங்கானாக்கு நல்ல திட்டத்தான் கொடுப்பாரு தெலுங்கானா முதல்வர் வர மாட்டாரு இன்னைக்கு வர வர முடியாத நிலைக்கு மக்கள் அவரை தள்ளி விட்டார்கள் ஸ்டாலின் அவர்களே உட்காந்துக்கோங்க இதே மாதிரி உட்காருங்க நீங்கள் உட்காருங்க அதே நேரத்துல நிச்சயமாக மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள் தமிழகம் காசிமேடு மீனவர்கள் பிரச்சனை பாருங்க தமிழ்ல கொள்ளை கொல்லை அதிகரித்து இருக்கிறது இங்க எல்லா இடங்களிலும் குட்டா கிடைக்கிறது எல்லாத்துலயும் லாட்ரி விற்பனை நடக்கிறது இதையெல்லாம் விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் கஞ்சா எங்க எல்லா இடத்துலையும் கிடைக்குது அஞ்சா நெஞ்சங்கள் அஞ்சா சொல்லி சொல்லிக்கொள்ளலாம் கஞ்சா நெஞ்சன்களாக திமுக மாறி கொண்டிருக்கிறார்கள் அது இதையெல்லாம் வைத்துட்டு மிக தவறான ஒரு நடவடிக்கை தமிழக முதலமைச்சர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அதனால் எங்கள் வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம் இளைஞர் பயணத்தின் போது கூட உங்களுக்கு எப்படி தெரியுங்க வந்து கேட்டுக்க வேண்டிதானு பேசுனீங்களான்னு கேட்டுக்க வேண்டிதானு கேக்குறேன் நீங்க வரமாட்டீங்க அதை சொல்லிட்டே இருக்கணுமா பிரதமர் நான் கேட்கிறேன் தமிழக மக்கள்கிட்ட ஓப்பனாவே கேக்குறேங்க பேசுனீங்களா பேசலையா இது வெளியுறவு இதுல இருந்து முதலமைச்சர் அடிப்படையில் ஒரு சிந்தனையே இல்லாம பேசுறாரு ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர்ல வெறி வெளியுறவுத்துறை விவகாரத்துல பேசுறதுல எல்லாம் சொல்லிடுவாங்களா அது முழுமையடைய வேண்டாமா ஏதாவது சினிமா வசனமா இல்ல உங்களுக்கு எழுதி கொடுக்கற மாதிரி படிக்கிற வசனமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நான் கேக்குறேன் இன்னைக்கு கேட்கறீங்களா எல்லாம் பேசுனீங்களா இல்லையா வந்து கேக்குறதுல உங்களுக்கு எது தடுத்தது நேத்து நீங்க வந்து பிரதமர் இருப்பண்ணு பிரகாஷ் நிக்கிற மாதிரி பிரதமர் பக்கத்துல முதகர் நிற்பதற்கு வாய்ப்பு ஏன் வரல வர மாட்டீங்க ஆனா தெரியல தெரியலன்னா என்ன அர்த்தம் ஆனா பிரதமர் நீங்க கேட்காமலே எல்லாம் செய்து கொண்டு இருக்க கஜ வந்து இன்னைக்கு பேசுறீங்கல்ல நான் கேக்குற மன்மோகன் அரசாட்சியில நீங்க அமைச்சரா இருந்தீங்க ஏன் கேக்கல சில நாட்களுக்குள்ள தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களே பல ஆண்டுகள் நீங்க ஏன் தீர்க்கல ஏன் தாரை வார்த்தீங்க இப்ப எங்க போனீங்க நீங்களாம் அதனால முதல்வர் அவர்கள் நீங்க கேட்கும் கேள்விக்கெல்லாம் திருப்பி கேள்வி கேட்போம் நீங்க ஆட்சி செய்யும் போது என்ன செஞ்சீங்க சிதம்பரத்தை நாங்க கேள்வி கேட்போம் நீங்க ஆட்சி செய்யும் போது என்ன செஞ்சீங்க வந்தே பாரத் ரயில் மாதிரி ரயில் விட்டீங்களா எந்த பகுதிக்கு கூட ஒரு ரயில் கிடையாது எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம் மறுபடியும் ஸ்டாலின் ஒரே ஒரு கேள்வி கேட்கும் பதில் சொல்லட்டும் பிரதமரிடம் வந்து பிரதமரை வரவேற்று அவர்கள் அருகில் உட்கார்ந்து என்ன பிரச்சனைகள் என்று எது தடுத்தது நீங்க வர மாட்டீங்க ஏன் வரலை தமிழக மக்களுக்கு நீங்க பதில் சொல்லி ஆக முடியுங்க மத்திய அமைச்சர் மத்திய நிதி வந்து மீண்டும் வந்து பெங்களோடய சந்தித்து இருக்காரு சந்திப்பை எப்படி பாக்குறீங்க நாங்க செங்கோட்டையில் இருப்பதை பற்றி பேசிக் ஜார்ஜ் கோட்டை பிடிப்பதை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறேன் கோட்டையை பத்தி நான் இப்ப பேசுவேன்